மணிமுடியாரம் நேரிடை நெற்றியும் நீண்ட உருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன முக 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 முகன நக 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 to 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 டகு டகு டி குடி குடங்குடிங்கு விந்து விந்து மயிலோர் விந்து மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முடை மாதிருவேல் காக்க வடிவேலில் தோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க படுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண்முறி இரண்டும் அயிர்வேல் காக்க புட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வடிவேல் காக்க பனைத்தோடை இரண்டும் பருவேல் காக்க கணைத்தாள் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாவே கமலம் நல்வேல் காக்க முப்பாச கரிக்க கட்டுடலங்கம் கதறிட கட்டு கட்டியுருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் விரிந்திட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பல் நாமம் சரவண பவனே செய்யொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே ஹரிபுர பவனே நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேச சரணம் சரணம் சண்முகா சரணம். வேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகபதயே நமோ நமக. ஓம் சண்மதபதயே நமோ நமக. ஓம் சக்ரீவபதயே நமோ நமக.
நமः சண்முகாய நமः. பாலநேத்திர சுதாய நமः. பிங்களாய நமः. மிருதுபாட்சயே நமः. சேனான்யபதயே நமः. கிரிதன்வினே நமः. விசாகாய நமः. உஜ்ரம்பாய நமः. பரமடம்பாய நமः. பார்வதி பிரியநந்தனாய நமः. பவஸ்ஸ தேவசுகாய நமः. பசுபத தேவச குகாய நமः. ருத்ரஸ்ய தேவசுகாய நமः. பீமஸ்ய தேவசுகாய நமः. ஸ்ரீ ஸ்கந்தமூர்த்தயே நமோ நமः. ராஜாதிராஜாய பிரயஸ்தாயன நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மக சமே காமான் காம காமாதமிஷ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஸ்ரீ ஸ்கந்தமூர்த்தயே நமः. கார்த்திகேயாய வித்மஹ சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். குமாரம் குலபூஷணம் வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஸ்ரீ ஸ்கந்த.